வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இப்போதே உனக்கு சத்தியம் செய்கின்றேன். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகுது என்ற நல்ல செய்தியை உன் செவி குளிர நீ கேட்க போற. நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகுது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ அனுபவிக்கணும்னா உனக்கு எது வேணும்னு பார்க்காம எது வேணாம்னு பாரு. ஏன்னா வேணுங்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது, ஆனால் வேணாம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சில தான் இருக்குது. அப்படி வேணாங்கிறதையெல்லாம் நீ ஒதுக்கி வச்சிட்டேன்னா உனக்கு வேணுங்கிறது எதிர்பார்க்கறது முடிவு செஞ்சதும் தானாக சுலபமாக சீக்கிரமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துடும். அதனால தான் எது வேணும்னு முடிவு செய்யாமல் எதை வேணாம்னு சரியாக தெளிவாக முடிவெடுத்து அதை ஒதுக்கி வச்சிரு. உன் வாழ்க்கைக்கு நிம்மதியையும் ஆசைப்படுறதையும் நான் உனக்காக செஞ்சு தர்றேன்னு சொல்கிறதுக்காக உன் முருகன் சிங்காரவேலன் நானே உன்னை தேடி வந்து விட்டேன். எதுவாக இருந்தாலும் நீ நினச்சேனா அது சரியாகத்தான் இருக்கும் என் தங்கமே. உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய். அதை விட்டுட்டு அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கங்கிறதுக்காக மற்றவங்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உன் மனசுக்கு பிடிச்சதையும் நீ செய்யணும்னு நினைக்கிறதையும் செய்யும்போது உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்க வேண்டிய பொறுப்பை உன் முருகன் சிங்காரவேலன் நான் ஏற்றுக்கிறேன். சூழ்நிலை சந்தர்ப்பத்தின் காரணமாக மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் அவர்களது செயல்களும் மாறும்போது உன் வாழ்க்கையும் மாறலாம். யார் எப்படி மாறினாலும் நீயாக இரு. அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உனக்கு எது பிடிச்சிருக்கோ உனக்கு எது சரின்னு வருதோ அதை செய்ய பழகு. நிம்மதியாக வாழ்கிறேன்னு இங்கு யாரையுமே சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கை எல்லோருக்கும் கஷ்டத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். ஆனால் நீ எதுக்காகவும் வருந்தாதே என் தங்கமே. ஒருத்தருக்காக அழுகக்கூடிய அளவுக்கு உன் மனசில் நல்ல குணமும் நல்ல எண்ணமும் இருப்பது எனக்கு தெரியும். அப்படி அன்பின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொள்ளும் உனக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டவும் உதவி செய்யவும் உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கின்றேன். உணர்வுகள் மதிக்கப்படவில்லை மதிக்கப்படுவதில்லை என்பதற்காக நீ ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்ட. மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்காம அலட்சியப்படுத்தினாலும் உணர்வுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கலனாலும் அதுக்காக நீ ஒன்றும் வருத்தப்படாத. என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாயிடும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் தைரியமாக இரு. உனக்காக அத்தனையையும் சரி செய்ய முன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒருத்தர்கிட்ட பேசுகிறது அன்பு. நேரமே இல்லைன்னா கூட ஒருத்தர்கிட்ட பேசுவதற்காக நேரம் ஒதுக்கி பேசுறதுங்கிறது உண்மையான அன்பு. அன்புங்கிறத யார் யார் மேலே வேணாலும் வச்சிடலாம். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தர் மேலே அன்பு செய்ய செலுத்தக்கூடிய அந்த உண்மையான அன்புங்கிறது அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதனால் உனக்கான அந்த அதிர்ஷ்டமான அன்பு, உண்மையான அன்பு கிடைக்கக்கூடிய விதத்தில் உன்னை நோக்கி நல்ல மனிதர்களை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ எதுக்காகவும் வருந்தாதே. நீ இலகுவாக இருக்க எல்லாத்துக்கும் சமாளிச்சுக்கிட்டு போகிறங்கிறதுக்காக ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு உன்னை வளைக்கவும் ஒடிச்சிடவும் நான் விட விட்டு விட மாட்டேன். உனக்கு துணையா மாபெரும் சக்தியாக பக்க பலமாக உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருப்பேன். உடைவதற்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கட்டாயம் உன்னை உருமாற்ற முயற்சி செய்வார்கள். யார் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உன்னை என்னதான் மாற்றணும்னு நினச்சாலும் நீ யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் போயிடாம நீ நீயாகவே இருந்து சரியா உன் செயல்களை சிந்திச்சு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய பழகு. தள்ளாடும் வயது உனக்கு வருவதற்குள்ளாகவே உனக்குன்னு எதையாவது நீ சேர்த்து வச்சுக்கும் போது யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு வராது. நீ தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய வகையில் எல்லா வகையிலும் உனக்கு உதவி செய்ய உன் முருகன் சிங்காரவேலன் எப்போதுமே இருப்பேன் என் தங்கமே. நான் உன்கிட்ட வந்து கேட்கும்போது நேரடியாக உன்கிட்ட தெய்வமாக வரமாட்டேன். இல்லாதவர்கள் உருவத்தில் எளிய மனிதர்களின் ரூபத்தில் வந்து உன்கிட்ட கையேந்தி நிற்பேன். ஆனால் கேட்கறது கடவுள் தானே தெரியாமலேயே நீ கொடுத்தீன்னா, உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உனக்குள்ள இருந்ததுன்னா அதற்கான புண்ணியத்தை பல மடங்காக உன் கைகளில் கொடுத்துருவேன். கேட்குறவங்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள் என்று. ஏன்னா எல்லா மனிதர்களுக்குமே அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதன உதவுங்கிறது எண்ணம் இருப்பதில்லை. உண்மையாகவே அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனசு இருக்கிறவங்க எல்லாம் கடவுளுக்கு சமம்தான். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையில் நீ இருக்கணும். எல்லா கஷ்டங்களையும் மறந்து நிம்மதியாக நீ தூங்கக்கூடிய வகையில் உனக்கு துணையாக இருக்க போற. எந்த பிரச்சனையும் இனி உனக்கு வராத அளவிற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு வழிகாட்ட போகிறேன். தூக்கம்ங்கிறது மிகவும் ஆச்சரியமானது. அது தூங்காமையே இருந்தால் எல்லா விஷயங்களையும் உனக்கு ஞாபகப்படுத்தி நினைவூட்டி இருக்கும். ஆனால் தூங்கிட்டீன்னா அத்தனையும் உன்னை மறக்க செஞ்சிடும். அப்படிப்பட்ட நிம்மதியான தூக்கத்தை உனக்கு கொடுப்பதற்கு நான் தயாராகவே வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன்னை புரிஞ்சு புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும்.
புரியாதவங்களுக்கு புதிராகவே இருந்துவிடு. யார் உன்னை பற்றி என்ன நினச்சாலும் என்ன சொன்னாலும் என்ன என்ன பேசினாலும் நீ அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். எதை எப்படியும் வாழலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இப்படித்தான் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குங்கிறது போல தான் இப்போது உன் வாழ்க்கையிலையும் நீ பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி உன்னை வெற்றி பெற வைக்கவும் ஜெயிக்கவும் வைக்கும் உன் முருகன் சிங்காரவேலன் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ கடைசி வரைக்கும் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உன் கூட உனக்கு துணையாக இருப்பது எம்பெருமான் முருகன் நான் அல்லவா? எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் எந்த விதத்திலும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்காத அளவுக்கு நான் உன் கூடவே இருக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்தாலும் நீ எதையுமே வெளிக்காட்டாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறத மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்வது எனக்கு தெரியும். நீ எவ்வளவு நற்செயல் செய்தாலும் மனிதர்கள் அதை புரிஞ்சுக்காம உன்னை மட்டமாக நினைக்கிறாங்களேன்னு தவறாக பேசுகிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. நல்லவங்களோட மதிப்பு நல்லவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உன்னுடைய அருமையும் பெருமையும் அன்பும் புரிந்து கொள்ளாத கெட்ட மனிதர்களை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். எல்லா விஷயத்தையும் உனக்கு துணையாக இருந்து உதவி செய்ய நான் இருக்கேன் என் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அதுக்காக நீ பின்வாங்க வேண்டாம். ஏன்னா அதை உனக்கு சரியாக சாதகமாக மாற்றி தர்றதுக்கு உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கேன். என்னவே என்னமோ செய்யறதுனே தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் எந்த முயற்சியுமே செய்யாமல் முன்னேறாமல் ஒரே இடத்துல வாழ்கிறவங்களுக்கு மத்தியில் எதையாவது செஞ்சு எப்படியாவது முன்னேறி போயிடணுங்கிற எண்ணத்தோட நீ தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே தான் இருக்க. அப்படி முயற்சி ஒன்றையே உனது ஆயுதமாக வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக எப்போதுமே உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருப்பேன். நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே. நான் உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு உனக்கு உறுதுணையாக வழிகாட்டுதலாக இருக்கப் போகின்றேன். என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.